ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன், அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை சேர்ந்த அந்த இனத்தின் மகன் ஆள்வதுதான் முதன்மையான உரிமை. மாநில உரிமையிலே மிக முதன்மையான உரிமை. வந்தேன் போனவெல்லாம் நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது.
பக்தியோடு இருப்பவர்கள் கொஞ்சம் இனம் சார்ந்த ஒரு அறிவோடையும் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் நீங்கள் போகிற கோயிலுக்கு உங்கள் பேரம்பேத்திங்க போக முடியும். இல்லாட்டி உங்களை வெளில நிப்பாட்டிடுவாங்கன்றதை மட்டும் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். பேருந்துகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைங்கிற பேரையை எடுத்துட்டு அருணாச்சலம்லாம் போடுறாங்க. அரசாங்க பேருந்துகளை, தனியார் பேருந்துகள்லாம் போடுறாங்க. அவங்க வந்து அந்த இடத்துக்கு பேர் மாற்றுறாங்க.
என்ற பேரை அவங்க மாத்துறாங்களா? தமிழ்நாடு அரசுனா தமிழ்நாடு அரசு பேருந்துல தமிழ்நாடு அரசு தானே மாத்தும்.
அவங்க சொல்கிறாங்க, இவங்க மாற்றுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே இனம் தான் இல்லைங்களா? இங்கே வந்துட்டாங்கன்னா அப்படியே தமிழர்கள் ஆகிடுவாங்களா என்ன? அவங்க கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க மாற்றி தராங்க. அதான் நான் கேட்குறேன். இப்போ வந்து
எந்த ஊர் பாத்தீங்க? ఏ ఊరు మీది? ఏ ఊరు? ఏ ఊర్లో ఇచ్చి ఇప్పుడు క్యూలో నిలిచి ఎన్ని దినాలు అయింది? తెలుగా? ఏ ఊరా? బయట పెట్టి ఉంటున్నారా? సామాన్లు పెట్టినారా? డబ్బులు ఇచ్చినారా? మంచిగా.
அருணாச்சலான்னு எப்படி நீ பேர் வைக்கிற? அண்ணாமலை தானே எங்களுக்கு. எப்படி நீ ஒரு இடத்தோட பேரை மாற்றுவ? இடத்துக்கு அவங்க என்னன்னா அவங்க வரலாற்று ரீதியாக அவங்க இடம் நிரூபிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. நான் இன்னொன்று கேட்குறேன், ஓசூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. ஓசூருங்கிற பேர் உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கல்வெட்டு அதெல்லாம் கிடைக்காது. ராஜேந்திர சோழன் காலகட்டத்தில் அதுக்கு பேர் உரைசூர். தமிழில் உரைசூர் அப்படின்னு நமக்கு கல்வெட்டு கிடைக்குது. இப்போ அந்த கல்வெட்டை வச்சு ஓசூருங்கிறத உரைசூர்னு நம்ம மாற்ற முடியும். புரியுதா உங்களுக்கு? நமக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு மாற்ற முடியும். இன்னைக்கு சென்னைன்னு பேர் சொல்கிறீங்க. ரொம்ப பழமையான கல்வெட்டில் பார்க்குறப்ப சென்னைங்கிற பேர் நமக்கு கிடைக்கல. மாதரசன் பட்டினம்னு ஒரு பேர் கிடைக்குது. மாதரசன் பட்டினம் தான் மதராசப்பட்டினமாக மாறி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ மாதரசன் பட்டினம்ன்றப்ப சென்னைக்கு இன்னைக்கு ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறாங்களே அதே பின்னாடி போகும். கல்வெட்டு ரீதியாக பார்க்குறப்ப நமக்கு அந்த ஆதாரத்தினுடைய பெயர் அதிகரிக்குது. அதே மாதிரி பெங்களூர்னு இன்னைக்கு ஒரு ஊர் இருக்குது. பழமையான தமிழ் பேர் வந்து வெங்களூர் நம்ம பார்க்குறோம். இப்போ நாங்கள் தானே அந்த ஊருக்கு பேர் வச்சது, நாங்கள் வச்ச பேர் தான் நீங்கள் மருவி இருக்குது, அது எங்கள் ஊருன்னு தமிழர்களால் சொல்ல முடியும். ஆனால் தமிழர்கள் சொல்கிறாங்களா? இல்லை பரவாயில்ல, எந்த பேரில் வந்து இருந்தால் என்ன அப்படின்னு நம்ம விட்டுறோம். இன்றைக்கி வந்து நமக்கு உரிமை கொண்டாடலை. ஆனால் இவர்கள் வந்து ஒரு வரி அல்லது ஒரு சில வார்த்தை இருக்கக்கூடிய வரலாறை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு அதை நம்பி இன்னொரு இடத்துல வந்துட்டு மக்கள் குடியேறுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் மதுரையினுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுடைய நாச்சி தான், அங்கயற்கண்ணி தான். மீனாட்சின்னு பழைய கல்வெட்டுல இல்லை, சோழர் காலத்தில் பாண்டியர் காலத்துலலாம் இல்லை. நாயக்கர் வர்றப்ப மீனாட்சி அப்படின்னு சமஸ்கிருதத்தில் பேர் வச்சுட்டானுங்க.
இன்னைக்கு வரைக்கும் சமஸ்கிருத பேருனே தெரியாமல் மக்கள் அதை வந்து தமிழ் பேருன்னு இன்னைக்கு நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். திருவண்ணாமலைங்கிறது ஒரு குட்டி தெலுங்கானாவை மாறுறதுக்கு தான் எல்லா வாய்ப்பும் நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ பெரிய ஒரு குடியேற்றம் நடக்குதுல்ல, ஆந்திராவிலேருந்து வந்து இவ்வளோ பேர் வரிசையாக வாங்குறான். உங்களுக்கு வந்துட்டு இப்போ பத்திரப்பதிவுத்துறையெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது. அப்புறம் வந்து பேருந்துகள் முதற்கொண்டு நிறுவனங்கள் முதற்கொண்டு எங்கேயுமே தமிழ் இல்லை. அப்போ இந்த இடத்துல தெலுங்கு இந்த அளவுக்கு வளருது. இன்னும் சொல்லணும்னா அவங்க வந்து தெலுங்கு கூட கொண்டு வரல, அவங்க கொண்டு வர சமஸ்கிருதத்தை. நீங்கள் எந்த மொழியை எதிர்க்கிறீங்கன்னு சொல்கிறீங்களோ அந்த மொழியை தான் அவங்க முன்னிலைப்படுத்துகிறாங்க. அந்த கோயில் இப்போ நாளைக்கு வந்துட்டு திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே அவங்க அதிகரிச்சிட்டாங்கன்னா தெலுங்குலையா வழிபாடு சொல்ல பண்ண சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து சமஸ்கிருதத்தை முன்னிலைப்படுத்துகிறாங்க. பேரே மாற்ற சொல்கிறப்ப சமஸ்கிருதத்தை தான் மாற்ற சொல்கிறாங்க. நீங்கள் சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறோன்றீங்க, ஆரியத்தை எதிர்க்கிறோன்றீங்க, உங்களுக்கு கண்ணுக்கு அதெல்லாம் எதுவும் இல்லையா? அப்போ இது தொடர்பாக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது? ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் முறைப்படி முறைவாசல் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் வந்துட்டு அவங்களுடைய ஒரு நீண்ட கால திட்டத்துக்கு இது வந்து உகந்த சமயம்னு பார்த்து அதை அனுமதிக்குதுன்னா நம்ம அதை புரிஞ்சிக்க முடியுது. தெலுங்கு மக்களுக்கு எப்பயுமே இன்னொருத்தவங்க இடத்த ஆட்சி பண்ணுறது பிடிக்கிறதுனா பிடிக்கும். அது வந்து ஒரு இடத்துக்கு போவாங்க, அந்த இடத்துல மக்கள் கூட கலந்துருப்பாங்க. ஒரு நாள் திடீர்னு பிரிவினை பேசி எங்களுக்கு எங்கள் இடம் வேணும்னு சொல்லிட்டு மற்ற மக்கள்கிட்ட இவங்களும் பேசி அந்த இடத்த பிரிச்சுப்பாங்க. இப்படி தான் வந்து ஆந்திரான்னு ஒரு மாநிலம் முதல்ல உருவாச்சு, இப்படி தான் தெலுங்கானான்ற ஒரு மாநிலம் இப்போ சமீபத்தில் உருவாச்சு. இதை பார்க்குறோம்.
இருக்கு. நீங்க திருவாரூர்ல பிறந்ததா சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்றது வந்து நாகூர், அது நாகப்பட்டினம். உண்மையில நீங்க பிறந்த ஊர் எது சார்?
பிறந்த ஊர் வந்து திருவாரூருக்கு பக்கத்துல இடும்பாவனம்னு ஒரு கிராமம். ஆனா எனக்கு அது ஞாபகமே இல்லை. அவங்க நாகூருக்கு குடியேறிட்டாங்க.
அங்க இருந்தா நாகூர் போறீங்க.
நாகூருக்கு ஏன் குடியேறினாங்க அப்படின்னு பார்த்தா, சித்தூர்ல இருந்து வந்த நாயக்கமார்கள், தெலுங்குக்காரர்கள், காட்டு நாயக்கர்கள் இவங்க எல்லாமே நாகப்பட்டினத்துல வந்து செட்டில் ஆனாங்க.
உங்க பின்புலம் வந்து தெலுங்கு பின்புலம், மூதாதையர்களின் மொழி வந்து தெலுங்கு.
தெலுங்கு அப்பா மூலமா பார்த்தா, நாங்க அப்பான்னு சொல்றதுல நயனான்னு சொல்லுவோம், ஒரு அந்நியமா இருக்கு அப்பா.
திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக பேசி வர்றாங்க. அதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகளோட சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா தெலுங்கர்கள் தான். ஏன் திமுகவோட அமைச்சரவையில கூட ஒன்பது பேருக்கு மேல தெலுங்கர்கள் அமைச்சர்களா இருக்காங்க. இந்த தைரியத்துல தான் அவங்க தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக பேசி வர்றாங்க. ஆனா ஆந்திராலேயோ தெலுங்கானாலேயோ போய் ஒரு தமிழன் இந்த மாதிரி பேசிட முடியாது, அந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்திலே உட்கார முடியாது. இப்படி தமிழ்நாட்டுல தெலுங்கர்கள் இந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துறதுக்கு மிக முக்கிய காரணம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற தமிழர்களோட பெருந்தன்மை தான். ஆனா நம்மளோட அந்த பெருந்தன்மையை ஏமாளித்தனம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தொடர்ந்து நம்ம தலைமையில ஏறி உட்கார்ந்து மிளகா அரைக்க ஆரம்பிச்சிருக்காங்க தெலுங்கர்கள். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தெலுங்கர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இருக்கிற ஒரே எதிரி அப்படிங்கிறது சீமான் மட்டும்தான். ஏன் அப்படின்னா மற்ற எல்லா கட்சிகள்லயுமே தெலுங்கர்கள் தான் ஆதிக்கத்துல இருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திமுக, மதிமுக, தேமுதிக இந்த கட்சிகளோட தலைமையே தெலுங்கர்கள் தான். அதே போல இந்த கட்சிகள் இல்லாத மற்ற கட்சிகளான அதிமுக, பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிகள்லயுமே தெலுங்கர் ஆதிக்கம் தான் அதிக அளவு இருக்கு. இதை பத்தி அவங்களே சொல்றதை நீங்க கேளுங்க.
தயவு செய்து சீமான் மாதிரி யாருக்கு தமிழ்நாட்டுல எந்த நாயுடு தெலுங்கு பேசுற மக்கள் யாரும் ஓட்டு போட்டுறாங்க, அவங்க கட்சியை வளர்த்துறாங்க.
விஜயநகர பேரரசினுடைய பேர பிள்ளைகள், உங்களுக்கு என்னடா வரலாறு இருக்கு? வந்தடி பைகளா?
எங்களுக்கு வந்து இரு மொழி தாய்மொழி, ஒன்று தமிழ், இரண்டாவது தெலுங்கு.
மறு நடவடிக்கை சீமான் கட்சி அழிக்கப்படும். மறு நடவடிக்கை சீமான் கட்சி அழிக்கப்படும்.
நமக்கு ஒரே ஒரு எதிரி தாங்க.
நீங்க எந்த கட்சியில வேணா எடுத்துக்கோங்க, சீமான் கூட அதிமுக சேர்ந்தா அதிமுக நமக்கு எதிரி, சீமான் கூட பிஜேபி சேர்ந்தா பிஜேபி நமக்கு எதிரி, சீமான் கூட விஜய் சேர்ந்தா விஜய் நமக்கு எதிரி, சீமான் கூட யாரு சேர்ந்தாலும் அவங்க நமக்கு எதிரி. ரொம்ப simple calculation. Two plus two எவ்வளவு? டூ பிளஸ் டூ இது பேசிக் அரித்தமெட்டிக்ஸ். ஆனா சீமான் கூட சேர்ந்து டூ பிளஸ் டூ போர் நினைச்சு எவனா கூட்டணி வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க சைபர்.
வரைக்கும் அவனுக்கு ஓட்டு போடாத, தேர்தலை புறக்கணிச்சிரு. நம்ம இல்லாம ஆண்டிப்பட்டி தொகுதியில ஒருத்தன் ஜெயிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஆண்டிப்பட்டியில நூத்தி முப்பத்தி எட்டு கிராமம் இருக்கு. அதுல நாற்பது கிராமங்கள்ல நம்ம கம்யூனிட்டி மட்டும் இருக்கு. அங்கங்க கலந்து வசிக்கிறாங்க. கண்டிப்பான முறையில தேனி மாவட்டத்திலே கண்டிப்பான முறையில இல்ல கண்டிப்பா நம்ம தேனி மாவட்டத்துல தென் மாவட்டத்திலே நம்ம தான். பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே தலித் சமூகத்துக்கு அடுத்து பரவலாக எல்லா சமூக எல்லா தொகுதியிலையும் ஓட்டு வங்கி வச்சிருக்க சமூகம் நாயுடு சமூகம், நாயக்கர் சமூகம், தெலுங்கு பேசக்கூடிய ரெட்டியார் செட்டியார் சமூகம் தான் கண்டிப்பான முறையில. இதை நான் எங்க வேணா அந்த அடுத்து சொல்லுவேன். நீங்களா சொல்லுவானுங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இல்ல சென்சஸ்ல ஓடி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கம்பாங்க. நான் சென்சஸ் நான் சொல்றேன் நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்காங்க. நான் கரெக்டா சொல்றாரு, நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்கும். கண்டிப்பான முறையில தமிழகத்தில யார் ஆட்சி அமைக்க வேண்டும், யார் தோக்கணும்னு முடிவு பண்ற சாதியாக இந்த தெலுங்கு சமூகம் இருக்கணும்.
நீங்க முக்கி முக்கி கட்சி நடத்தி பதினஞ்சு வருஷத்துல தான் எட்டு சதவீத வாக்கையே வாங்கியிருக்கீங்க. நாங்க அதாவது நாயக்கர்கள்னு எடுத்துக்கோ, இல்ல தெலுங்கர்கள்னு எடுத்துக்கோ, இல்ல மொழி சிறுபான்மையினர்னு எடுத்துக்கோ, அறுபதுல இருந்து தொண்ணூறு தொகுதிகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட சதவீத வாக்குகள் உள்ள நாங்க முதல் எலெக்ஷன்லயே தனிச்சு நின்று இந்த எட்டு சதவீத வாக்கை இப்பயே வாங்க முடியும். இதுக்கும் மேலையும் எங்களுடைய பலத்தை நிரூபிச்சு காட்டணும்னு நீ விரும்புனா அதையும் செய்ய தயாராதான் இருக்கிறோம். நீ பேசிட்டு இருக்க இந்த போலி தமிழ் தேசியத்துக்கு கிடைச்ச வாக்கு இது கிடையவே கிடையாது.
அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும், தமிழ் ஆங்கிலத்துக்கு அடுத்தபடியா தெலுங்கையும் சொல்லிக் கொடுக்கணும், தெலுங்கு தமிழ்நாட்டின் இரண்டாவது ஆட்சி மொழியா அறிவிக்கப்படணும் அப்படின்னு போராட்டங்களும் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள்.
அமரஜீவி பொட்டி ஸ்ரீராமுலு அவருடைய இந்த பிறந்த நாளிலே மும்மொழி கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம். அந்த மும்மொழி கொள்கையில் தெலுங்கை இரண்டாவது ஆட்சி மொழியாக அறிக்கை அறிவிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாடுடைய தெலுங்கு மக்களின் சார்பாக இந்த நேரத்திலே நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.
அதே போல தமிழர் வரலாற்றையும் தமிழ் தேசிய அரசியலையும் பேசுறவங்க எல்லாரையுமே தமிழ் தீவிரவாதிகள் அப்படின்னு தமிழ் நக்சலைட்டுகள் அப்படின்னு தொடர்ந்து பேசி வர்றாங்க உமாராணி அப்படிங்கிற தெலுங்கர். இது எல்லாத்தையும் விட ஒருபடி மேல போய் சோழர்களே தெலுங்கர்கள் தான் அப்படின்னு வரலாற்றை திரிச்சு தொடர்ந்து பரப்பிட்டு வர்றாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, ராஜராஜ சோழனோட ஒரு பேரு தெலுங்க குல காலன் அப்படிங்கறதான், அதாவது தெலுங்கர்களின் யமன் அப்படிங்கறதான்.
எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு விஷயம், இத்தனை நாளும் வளைச்சு வளைச்சு நம்மள வந்தேரிகள்னு சொன்ன இந்த அயோக்கிய ராஸ்கல்கள், இந்த தமிழ் தீவிரவாதிகள், முக்கியமா இந்த மன்னர் மன்னன் அப்படிங்கிற இந்த அயோக்கியன், இன்னும் இவங்க கூட எல்லாம் இருக்காங்களே இந்த மாதிரி சீமான் போடுற இந்த எச்சகாசு கோசரம் பேசிட்டு தெரிகிற நான் இங்க ஈனப்பிறவிகள். ஒரு மனுஷனை பத்தி தப்பா பேசினாவே அவனை தவறானன்றோம். ஒன்றரை கோடி மக்களுடைய வரலாற்றை இவங்க பொய்யா திரிச்சு பேசிக்கிட்டு நம்மளை இழிவா பேசிக்கிட்டு இத்தனை நாள் இருந்துட்டு இப்ப சோழர்கள் தெலுங்கர்கள்னு தெரிஞ்சது வளர்ந்து போயிட்டாங்க. ஆனா இந்த இவங்க இருக்காங்களே, இந்த தமிழ் நக்சலைட்டுகள் இருக்காங்களே, இந்த தமிழ் தமிழ் தேசிய நக்சலைட்டுகள், அர்பன் நக்சலைட்டுகள், அவ்வளவு பேர் படிச்சிருக்காங்க, அவ்வளவு பேர் உட்கார்ந்து படிச்சிருக்காங்க. இப்போ உட்கார்ந்துகிட்டு சோழர்கள் தெலுங்கர்கள் இல்லை அப்படின்ட்டு இதுதான் நம்ம வந்து வரலாற்றை நம்ம திரிக்கிறோமா? இவ்வளவு காலமா வரலாற்றை பொய்யான வரலாற்றை எழுதி வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு நம்மள வந்தேரிகள்னு சொன்னவங்க இப்போ ஐயோ தெலுங்கன் தான் இவ்வளவு மரியாதைக்கும் இவ்வளவு பெருமைக்கும் உரியவனா, அப்ப நமக்கு ஒண்ணும் இல்லையா அப்படின்ட்டு இப்ப வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம என்ன சொன்னோம், நம்ம தமிழர்கள், நம்ம தெலுங்கு தெலுங்கு மொழியை தமிழர்கள், நம்ம தான் தமிழர்கள், நம்ம தமிழ் வந்து தெலுங்க மாத்தி அந்த தமிழை, அதாவது தெலுங்க நல்லா பாலிஷ் போட்டு அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி பன்னெண்டு பதினெட்டு உயிராக்கி மெய்யெழுத்து பதினெட்டு நாற்பத்தொன்னு ஆக்கி பெருசா ஆக்கி நல்லா சிறப்பா ஆக்கி அதை பேசின தமிழர்கள், அட்வான்ஸ்டு தமிழர்கள், அட்வான்ஸ்டு வெர்ஷன் விண்டோஸ்ல எப்படி அட்வான்ஸ்டு வெர்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு, அப்படி நம்ம அட்வான்ஸ்டு தமிழை தான் நம்ம தெலுங்குன்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இவங்க என்ன பண்ணாங்க, ஒண்ணு ஒரு மண்ணு கிழிக்கல. இவங்க அந்த இருக்கிற தமிழ் எழுத்தையே வச்சுக்கிட்டு கொஞ்சம் பட்டி டிங்கரிங் மட்டும் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் இப்படி வளைச்சு விடுவோம், கொஞ்சம் அப்படி வளைச்சு விடுவோம், இல்ல மேல ஒரு கொக்கி போடுவோம், இல்லாட்டி கீழே ஒரு வால் போடுவோம், அவ்வளவுதான் பண்ணி. ஆனா என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு தான் வேற ஒண்ணும் வேலை இல்லையா, புதுசா உருவாக்குற வேலை இல்ல, உட்காந்து மல்லாந்து படுத்துக்கிட்டு ஒரே கற்பனையா பண்ணி நிறைய இலக்கியங்களை உருவாக்கி. தீவிரவாத கும்பல்களோட சேர்ந்தவங்க தமிழ் தீவிரவாதிகள், தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிக்கிற தமிழ் தீவிரவாதிகள், அர்பன் நக்சலை.
ஆனா இந்த தமிழர்களுக்கு தான் அறிவு இல்லாம தொடர்ந்து திமுக ஓட்டு போட்டு தமிழ்நாட்டுல தெலுங்கர் ஆட்சியை நிலைநாட்டிட்டு வர்றாங்க. தமிழர் மீதும் தமிழர்களுக்காக போராடுற நாம் தமிழர் கட்சியின் மீதும் வன்மம் கொண்டவர் தான் இந்த முனியப்பன்.
பெரும்பான்மை வந்து ஆள வேண்டும்னு சொன்னீங்க, அதுதான் நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரோங்க. எப்படி யார் பெரும்பான்மை? இந்தியாவினுடைய ஆக பெரும்பான்மை தெலுங்கு மொழி சார்ந்த நாங்கள். அதனால் இந்தியாவை நாங்கள் இந்தியாவை ஆடிருக்குங்க.
இந்தியாவை நீங்க ஆண்டுட்டு போங்க.
அப்போ அப்போ தமிழ் என்ன தமிழ்நாடு என்பது வந்து இந்தியாவுக்கு அப்பாற்பட்ட ஒரு தேசமா?
இல்ல, தமிழ் தமிழ்நாட்டில் உங்களுடைய நம்பர்ஸ் எவ்வளோ?
வேணா சீமானுடைய ஐடியாலஜி போல தமிழ்நாடை வந்துங்க மற்றொரு வந்து தேசிய நாடாக அவர் வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டோம். அவர் அந்த நாட்டுக்குடைய அதிபர் ஆகிக்கிட்டுங்க. அன்னைக்கு வேணா அடுத்த கட்ட அரசியல் நகர்வரை பற்றி சிந்திப்போம். இப்போதைக்கு வந்து தமிழ்நாடு என்பது எங்களுடைய ஆதிக்குடி மண். அந்த ஆதிக்குடி மண்ணில் வந்து நாங்கள் தெலுங்கு சார்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆட்சி செய்வது எங்கள் அதிகாரம், இது எங்கள் உரிமை, எங்கள் போக்கு.
தெலுங்கர்கள் தமிழர்கள் மேல எந்த அளவுக்கு வன்மத்துல இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ட்விட்டர்ல வெளிவந்த இந்த ஒரு பதிவே போதும். அதாவது we ruling you, நாங்க தான் உங்களை ஆட்சி பண்றோம், நீ நல்லா கடந்த அழுவுடா அரவா கிரியேச்சர் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா தெலுங்கர்கள் தமிழர்களை அரவம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் திருமலை நாயக்கர் கூட அரவம் அத்துவானம் அப்படின்னு சொன்னாரு நம்ம ஒரு பதிவுல பார்த்திருப்போம். ஆந்திராவில செம்மரம் வெட்டுறதுக்காக போன இருபது தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதை போட்டு தமிழர்களை இழிவுபடுத்தும் வகையில இந்த பதிவை போட்டிருக்காரு ஒரு தெலுங்கர்.
அதே போல திராவிட மேடைகள்ல தொடர்ந்து தமிழர் பற்றியும் தமிழர் வரலாறு பற்றியும் இழிவா பேசிட்டு வருவாங்க அருள்மொழி அப்படிங்கிறவங்க. ஆனா இவங்களோட தாய்மொழி என்ன தெரியுமா? அதை அவங்களே பேசுறதை கேளுங்க.
అందరూ ఇక్కడ వచ్చినది మాకు అందరికీ బాగా సంతోషం. మాకు కూడా తెలుగులో మాట్లాడటానికి నింద ఆశ ఎక్కువ ఉంది.
ஏன் நேத்து ஆரம்பிக்கப்பட்ட விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியில மூன்று முக்கியமான நபர்கள் யார் யாருன்னா ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த். இவங்க மூணு பேருமே தெலுங்கர்கள் தான். இப்படி நாம் தமிழர் கட்சியை தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியிலுமே தெலுங்கர் ஆதிக்கம் தான் அதிக அளவு இருக்கு.
இதுல சீமான் பாத்தீங்கன்னா அது கனிம வளத்துக்கு அவர் ஆதரவா தான் பேசுறாரு. இங்க ஒரு அமைச்சர் பெருமகன் அவர் ஏன் மேலையும் வழக்கு போட போறாராம். தயவு செய்து போடுங்க. உன் வழக்கு என் மயிலுக்கு சமம்டா. ஏ எங்க அண்ணன் எங்க அண்ணன் எங்களை உருவாக்குனதே இந்த வழக்கு, இந்த சிறை, இந்த அத்துமீறல், இந்த அடக்குமுறை, இந்த அநீதி எல்லாவற்றையும் எதிர்த்து குரல் கொடுக்கத்தான் எங்க அண்ணன் எங்களை உருவாக்கியிருக்காரு. நாங்கள் வீட்டுக்காக வளர்வதை விட நாட்டுக்காக சாக தந்தா பெருமைப்படுறோம். விடுதலை புலிகளை மீண்டும் கட்டமைக்க பார்க்கிறார் சீமான். எவன்டா சொல்றது? கட்டமைச்சு பத்து வருஷம் ஆச்சுடா, பத்து வருஷம் ஆச்சுடா, பத்து வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதே கட்டமைக்கப்பட்டு விட்டது. ஈழத்திலே முள்ளிவாய்க்கால் விழுந்த புலிக்கொடி என்னைக்கு மதுரை மண்ணில இருந்துச்சோ அன்னைக்கே விடுதலை புலிகளின் அரசியல் பிரிவு நாம் தமிழர் கட்சி தொடங்கி விட்டதா?
எங்கள் தமிழின் நாட்டை கட்டமைப்பதற்காக களத்தில் என்ற எல்லையில் நின்ற எங்கள் விடுதலை புலிகள் எங்கள் இன தெய்வம். அந்த இன தெய்வத்தை போற்ற மறந்தது தமிழ்நாடு. தமிழின நாட்டை பெறுவதற்கு தமிழ்நாட்டில் குரல் இல்லை, நம்மை பேச விடல, திட்டமிட்டு அதை ஒடுக்கிட்டான். இன்னைக்கு என்ன சொல்றான்? விடுதலை புலிகளுக்கு தடை நீட்டிச்சிட்டோங்கிறான். நீ நீட்டிச்சுக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாம் தமிழர் கட்சி என்றால் தமிழ் நாஜிக்கள்ங்கிறான். ஹிட்லரின் படை போல இவர்கள் மாறுவார்கள் என்கிறான். நாங்கள் நாஜிக்களா? இந்த மண்ணையும் மக்களையும் உயிருக்கு மேலாக நேசிக்கிற ஒரு இனக்கூட்டம் இருக்கிறது என்றால் நாம் தமிழர் பிள்ளைகள் தான். நாங்கள் மீண்டும் மீண்டும் தெளிவாக ஹிட்லரோட கூற்றை தான் பதிவு பண்ண நினைக்கிறோம். அடக்க முடியாத கோபத்தை உன் ஆழ் மனதில் தேய்ச்சி வை. ஒரு காலம் வரும், ஒருவனையும் விடாதே, மொத்தமாக வரும்னு. அந்த கருவறுக்க வேண்டிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் உறுதியாக நம்புங்கள், இந்த கட்சியை நாம் தொடங்கி நாம் நகர்த்தல, காலம் நடத்தி கொண்டு போகுது. வரலாறு தான் நம்மை தள்ளிவிட்டது. நான்காம் கட்ட ஈழ விடுதலை போராட்டம் எப்போது தொடங்கும் கேட்கிறான். அது எப்போதே தொடங்கி விட்டது. எப்போது? அண்ணன் சூசி அவர்கள் சொன்னார்கள் கடைசியாக குரல் பதிவில்,
சீமான் சாரை சொல்லுங்க, தொடர்ந்து முன்னெடுக்க சொல்லி அவர்கிட்ட தான் முன்னிட்டு போறோம்.
என்ன எங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன தொடர்ச்சி நாங்க செஞ்சு கொண்டிருப்போம்ண்ணா.
நீங்க தொடர்ந்து முன்னெடுக்கணும். சீமான் சாருக்கு சொல்லு, சீமான் சாருக்கு சொல்லு.
நான் உடனே சொல்றேண்ணா.
சீமான்ட்ட சொல்லுங்கோ, சீமான்ட்ட சொல்லுங்கோ, சீமான் நம்பிதான் விட்டு போறோம் சொல்லுங்கோ. அந்த வார்த்தையில் விடுதலை போராட்டம், நான்காம் கட்ட ஈழ விடுதலை போராட்டம் தொடர்ந்தது.
சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது.